பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அது ஒண்ணுமே தேராது. அப்ப தங்கத்தில் ஏன் இவர்கள் இன்வெஸ்ட் பண்றாங்கன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பெரிய பெரிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கம்பெனி இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த ஃபண்டை வந்து ஏதாவது பண்ணி டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் கஸ்டமருக்கு ரிட்டர்ன் கொடுக்க முடியும். நீங்கள் எஸ்ஐபியில் பணம் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு குறைந்தபட்சம் இந்த மாதிரி ஒரு இன்கம் வரும் அப்படின்னு அவன் சொல்றான்னா அந்த இன்கம் அவன் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கணும். அப்போ ஜென்ரேட் பண்றது எங்கேருந்து ஜென்ரேட் பண்ணுவாங்க? இன்சூரன்ஸில் பணம் போடுறீங்க, காப்பீடு கொடுக்கணும்னா எங்கேருந்து கொடுப்பாங்க? அந்த காலத்துலலாம் என்ன பண்ணாங்க, முதல் முதல்ல வந்தப்போ ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணாங்க. இடங்களை வாங்கி போடுறது, அப்புறமா அந்த இடத்துல காலனிகளை உருவாக்குறது, அந்த காலனி மாதிரி விற்கிறது, இப்படியெல்லாம் பண்ணி அதுல லாபம் பார்த்து அந்த லாபத்தை வச்சு இன்சூரன்ஸ்ல கொடுத்தாங்க. இப்போ அதெல்லாம் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்றாங்க, ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை எடுக்கிறாங்க. அப்போ அந்த அந்த வருமானம் குறையுது அப்படின்னு சொன்னா மார்க்கெட் கீழே ஓடும்போது என்ன பண்ணுவாங்க, பணத்தை சேஃபா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டை கொண்டாந்து போடுவாங்க. கோல்டில் போடும்போது கோல்டு ரேட் ஏறும். இப்போ இது எல்லாமே ஸ்டேபிளா இருக்குன்றதுனால எல்லாருமே அங்கே ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்காங்க. கோல்டோட ப்ரைஸு கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அப்போ இந்த நேரத்தில் தங்கம் வாங்குவது சரியா அப்படின்னு கேட்டால் இந்த நேரத்தில் தான் நீங்கள் தங்கம் வாங்கணும்.